Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியராக இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்ப்பா. வாங்க வாங்க வாங்க. ஸோ என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியராக இருக்கா? என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ எல்லாருக்குமே கிளியராக இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மட்டும் பதிவு பண்ணுங்க. இன்னைக்கான செஷன் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி ஓகே, இன்னும் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஓகே அதிகபட்சம் இரண்டு நாட்கள் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்னைக்கு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, ஓகே இருபதாம் தேதி. ஓகே, ஸோ எல்லாருக்குமே ஒரு தீபாவளி. ஓகே, அனைவருக்கும் ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள் வந்து அட்வான்ஸ்டாகவே நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கான ஒரு தமிழ் ஒர்க் ஷாப் அப்படின்ற ஒரு வீடியோஸ் அப்படின்றது கொடுக்க போகிறேன். ஐந்து நாட்கள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ஐந்து நாட்களுக்கு ஐந்து தமிழ் வீடியோ பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் வந்து இருக்கும். ஓகே, நம்மளோட டெட் படிக்கின்ற மாணவர்களுக்கும் சரி, அதேமாதிரி T N U S R B படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் அப்படின்றது இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? ஸோ இன்னைக்கான செஷன் நம்ம பார்த்துலாமா? ஓகே, அதற்கு முன்னாடி ஓகே ஸோ தீபாவளி அப்படின்னு சொல்கிறப்ப ஓகே கண்டிப்பாக எல்லாமே என்ன நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புது ட்ரெஸ் வாங்கியிருப்போம். அதேமாதிரி வீட்டில் பட்டாசுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வெடிக்க நம்ம எல்லாமே பிளான் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஆஸ்பிரண்டாக ஆயாச்சு, ஓகே ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வெடி வெடிக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஓகே, ஸோ நம்மளால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ அடுத்த ஆண்டு ஒரு நல்ல அரசு வேலையில் உட்காந்துட்டு ஓகே ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல உட்காந்துட்டு நம்ம எல்லா ஓகே கவர்மெண்ட் ஹாலிடேஸும் சரி, அதேமாதிரி எல்லா விடுமுறை நாட்களும் நம்ம வந்து கொண்டாடணும். அதேமாதிரி எல்லா பண்டிகை நாட்களும் ஒரு அரசு சேலரியோட கொண்டாடணும். ஓகே, அதற்கான ஒரு ஓகே ஆயத்தம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட code Y eight three six. Okay, இந்த கோடு யூஸ் பண்ணி நீங்கள் எந்த பேட்ச் வந்து இந்த தீபாவளி டைமில் பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அல்டிமேட்டான ஆஃபர் இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேஜராக ஓகே இந்த all in one okay Tamil Nadu mega pack and T N P S C mega pack ரொம்ப ரொம்ப குறைவான விலையில ஐயாயிரத்தி நூறுரூவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. என்னோட கோடு யூஸ் பண்ணுறப்ப இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் வேலிடிட்டிப்பா. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓகே சிங்கிள் வேலிடிட்டி பன்னெண்டு மாதம் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இந்த பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு தீபாவளிக்கு என்ன பண்ணிக்கலாம், இதே பேட்ச் வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ பேட்ச் அட்மிஷன் போயிட்டு இருக்கு. இந்த எஸ்ஐ பேட்ச்க்குமே பார்த்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஆகுது. ஸோ இதுக்குமே நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து கிடைக்குது, சரிங்களா? என்னோட கோட் வந்து Y eight three six use பண்ணுறப்ப உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் கிடைக்கும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. வித் டபுள் வேலிடிட்டி, எல்லாமே டபுள் வேலிடிட்டி தான்ப்பா, சரிங்களா? ஸோ ஃபைனலாக ஓகே நம்மளோட தமிழ்நாடு மெகா பேக் இதான் பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஒன் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? இந்த ஆல் இன் ஒன் பேக் பார்த்தீங்கன்னா ஓகே நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பேங்க் எக்ஸாம், எஸ்எஸ்சி, ரயில்வேஸ் இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாமினேஷன் இருந்தாலுமே பார்த்தா அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் பார்த்தா ஓகே இந்த ஆஃபர்ஸ் அப்படின்றது பார்த்தா அவைல் பண்ண முடியும். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தா ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓகே, என்னோட கோட் யூஸ் பண்ணுறப்ப ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே வந்து கிடைக்கும். ஒய் எயிட் த்ரீ சிக்ஸ் அப்படின்றதான் நம்மளோட கோட். சரிங்களா? மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னா ஓகே நம்மளோட கோட் வந்து யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஓகே முகல்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இருபத்தைந்து ஒன்லைனர் அப்படின்றது பார்க்க போறோம். ஓகே, முக்கியமான ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட். ஓகே, எஸ், வணக்கம் வணக்கம்பா, வணக்கம் வணக்கம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் முகலாயர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்கள் இருக்காங்க தெரியுங்களா? அந்த டெல்லி சுல்தான்களை ஓகே தோற்கடிச்சிச்சு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓகே அந்த பானிபட்டு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பானிபட்டு போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மந்த் வந்து நடந்திருக்கும். இந்த போர்ல பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களான கடைசி வம்சமான லோடி வம்சத்தை தோற்கடித்து முகலாயர்கள் உள்ள வருவாங்க. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாபர் அவர்கள். ஓகே, பாபரோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாகுருதீன் முகமது பாபர் அவர் தான் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த முகலாய வம்சத்தை வந்து தோற்றுவிச்சாரு. ஓகே, முக ஜாகிருதீன் முகமது பாபர் என்று பிரபலமாக அறியப்பட்டவர் தான் பார்த்தா பாபர். ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினான்காம் நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிறந்திருக்காரு. ஓகே, இந்த பாபர் பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இவரோட தாய் வழி மற்றும் தந்தை வழி அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, இவங்களோட தாய் வழி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட தந்தை. ஸோ தந்தை பார்த்தீங்கன்னா ஓகே தைமூர் மரபை சார்ந்தவர். அதே மாதிரி தாய் வழியில பார்த்தீங்கன்னா செங்கிஸ்கான் இருக்காங்க தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மங்கோலியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மங்கோலியர்கள் பிரிவை சார்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா பாபர் அவர்கள். ஓகே, ரெண்டு கேங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான கேங்கு. சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு கேங்கும் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ ஒன்னா சேர்ந்த மாதிரி தான் பார்த்தா பாபர் அவர்கள் இருப்பார். ஸோ பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு காதலர் தினம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் பிறந்திருக்காரு. ஓகேப்பா, பாபர் அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு அதற்கு முன்னாடி வரையுமே பார்த்தீங்கன்னா ஓகே என்ன பண்ணல, ஒரு பெரிய பேரரசரெல்லாம் இல்லை. ஓகே, ஆனா பார்த்தீங்கன்னா இவரோட எல்லை பகுதி ஆட்சி பகுதி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் குஜராத்லாம் இருக்கு தெரியுங்களா, அந்த வரையும் அது வரையும் இருந்துச்சு. ஆனா அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா அவரால் வர முடியல. ஏன்னா அவருக்கு வந்து அந்த இடமே போதும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருந்துச்சு. ஆனா அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ இப்ராஹிம் லோடி அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த லோடி வம்சத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தர் அழிப்பதற்காக பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ முகமது பாபரோட ஓகே உதவி வந்து கேட்டிருப்பாரு. ஆனா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்குமே பார்த்தீங்கன்னா கடைசி அந்த போர் நடந்து ஓகே இப்ராஹிம் லோடியை தோக்கடிச்சிட்டு பாபர் அவர்கள் என்ன பண்ணுவாரு, ஓகே முகலாய வம்சத்தை தோற்றுவித்துவார் அப்படின்றதுதான் பார்த்தீங்கன்னா வரலாறு. சரிங்களா? அப்போ ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறில் நடந்த புகழ்பெற்ற பானிபட்டு போரில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றியவர் தான் பார்த்தீங்கன்னா ஓகே பாபர் அவர்கள். அப்போ டெல்லி மற்றும் ஆக்ராவை என்ன பண்ணிட்டார்னா இவர் வந்து கேப்சர் பண்ணிட்டார்ப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து பாருங்க, ஓகே பாபர் பொறுத்தளவுக்கு ஓகே அடுத்த நான்கு ஆண்டுகள் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட்டு போர், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு பார்த்தீங்கன்னா கான்வா போர், அதாவது கான்வாவில் நடந்த போர்ல ராணா சங்கா வந்து தோற்கடிச்சிருக்காரு. அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா சாந்தேரி அப்படின்ற ஒரு போர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ வங்காளம் மற்றும் பீகாரில் உள்ள ஆப்கானி தலைவர்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து தோற்கடிச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போர். Okay, so Khanwa, Chanderi, at the same time பார்த்தீங்கன்னா நம்மளோட முதலாம் பானிபட்டு போர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாபரோட போர்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கடைசி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா பாபர் அவர்கள் இறந்துடுவார். இப்போ ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் அவர்கள் மரணம் அடைந்து விடுவார். ஓகே, பாபரோட சுயசரிதை பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துசுகி பாபரி அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, துசுகி பாபரி என்பது பார்த்தீங்கன்னா துருக்கிய மொழியில் எழுதப்பட்ட பாபரோட சுயசரிதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, பாபரோட சுயசரிதை பார்த்தீங்கன்னா என்னது? துசுகி பாபரி அப்படின்றது. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்க, ஹுமாயூன் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டசாலி. இந்த ஹுமாயூன் அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ் ஆப்வியஸா பார்த்தீங்கன்னா பாபர் இருக்கார் தெரியுங்களா? ஸோ பாபரோட ஓகே பையன் தான் பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹுமாயூன் பொறுத்தளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. ஒண்ணு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா சௌசா போர் அப்படின்ற ஒரு போர் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னோசி போர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப சௌசா போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னோசி போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இந்த ரெண்டு போர்ல பார்த்தீங்கன்னா ஹுமாயூனை வந்து தோற்கடிச்சு யார் வந்து அரியணை ஏறினார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஷெர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர். இந்த ஷெர்ஷா அப்படின்றவர் முகலாயரா அப்படின்னு சொல்லிட்டு போனா இவர் முகலாயர் கிடையாது. இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சூர் வம்சம் அப்படின்ற ஒரு வம்சம் இருக்கு. ஓகே, அந்த சூர் வம்சத்தை தோற்றுவித்தவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த ஷெர்ஷா அப்படின்றவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஷெர்ஷா என்பவர் சூர் வம்சம் அப்படின்ற ஒரு வம்சத்தை தோற்றுவித்தவர் தான் பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா அவர்கள். வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்ப்பா. சரிங்களா? அடுத்தது பாருங்க, எட்டாம் பாயிண்ட், ஷெர்ஷா ஆக்ராவில் உள்ள சூர் வம்ச ஆட்சியை தொடங்கினார். ஷெர்ஷா பல சாலைகளை கட்டினார். நாணயங்கள், எடைகள், அளவுகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணப்படுது? தரப்படுத்தப்பட்டது. சோ இவர் தான் பார்த்தா முக்கியமா ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்ன அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, சோ இவங்க விவசாயிகள் இருக்காங்க தெரியுங்களா? அந்த விவசாயிகள் சீர்குலைந்தால் மன்னனும் சீர்குலைவான் அப்படின்ற முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஷெர்ஷா அவர்கள் தான் சொல்லியிருப்பார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, அதே மாதிரி நிறைய சீர்திருத்தங்கள், நிறைய சாலைகள் வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் உண்மையான பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா ஃபரீத் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதே மாதிரி ஒரு புலியை கொன்றதால பார்த்தீங்கன்னா ஷெர்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தா பின்னால ஷெர்ஷா அப்படின்ற ஒரு பேர்ல இவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னு பார்த்தா அரியணை அப்படின்றது ஒன்று ஏறி இருப்பார்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பதிவாக இங்க வந்து பதிவு செய்யப்படுகிறது. அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா அக்பர் பத்தி பார்க்க போறோம். சோ அக்பர் அக்பர் அவர்கள் பார்த்தீங்கன்னா பதினான்கு வயதுல, அதாவது பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார் தெரியுமா, ஹுமாயூன் இருக்கார் தெரியுங்களா? அந்த ஹுமாயூனோட பையன் தான் பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் பதினான்கு வயதுல பார்த்தீங்கன்னா அரசராக இருக்காரு. பைராம் கான் அக்பரின் பாதுகாவலராக இருந்தார். ஏன்னா அக்பருக்கு ரொம்ப சின்ன வயசா இருக்கு. ஓகே, அப்போ அந்த காலத்துல சின்ன வயசா இருந்தாங்க அப்படின்னு பண்ணா அந்த மன்னருக்கு உதவி செய்யறதுக்காக யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒரு ஆளுநர் அப்படின்றவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி அக்பரோட ஆளுநரா இருந்ததுதான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பைராம் கான் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. ஓகே, இவர் வந்து இரண்டாம் பானிபட்டு போர்ல ஹெமுவை தோற்கடித்தார். அப்ப இரண்டாம் பானிபட்டு போர் எந்த ஆண்டு நடைபெற்றுச்சு? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ அதுல இருந்து பிளஸ் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு என்ன பண்ணிருக்காரு, அக்பருக்கும் ஓகே பைராம் கானுக்கும் இடையே நடைபெற்றதான் பார்த்தா இந்த இரண்டாம் பானிபட்டு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதுல இருந்து வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓகே ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படி பண்ணா இந்த ஓகே இரண்டாம் பானிபட்டு போர் பார்த்தா அக்பர் வெர்சஸ் ஹெமுக்கு நடந்துச்சா அப்படின்னா பைராம் கான் வெர்சஸ் ஹெமுக்கு நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. நல்லா கொஞ்சம் அக்பர் தான் மன்னர். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா யார்? ஆளுநர். ஆனா அக்பர் வந்து அரியணை ஏற்றிட்டு இவர் தான் என்ன பண்ணியிருக்காரு? ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்போ இது யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது பார்த்தா அக்பருக்கும் ஓகே ஹெமுக்கும் இடையில் நடைபெற்றது. அப்ப அக்பரின் சார்பாக யார் வந்து அந்த போர்ல இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பைராம் கான் இருக்காரு தெரியுங்களா? அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த போர்ல வந்து இருந்திருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எஸ், இன்னைக்கு வந்து கொஸ்டின்ஸ் இல்லப்பா, இன்னைக்கு வந்து கண்டென்ட் தான்ப்பா. ஓகே, கொஸ்டின்ஸ் வந்து இன்னைக்கு இல்லை, நாளைக்கு நம்ம கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அடுத்த பாருங்க, அக்பர் மேவார் ராணா உதய் சிங்கை தோற்கடித்து சித்தூர் கோட்டையை ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டில் கைப்பற்றினார். அக்பர் அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதுல ரன்தன் போர் அப்படின்ற ஒரு இடத்தை கேப்சர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பேட்டில் ஆஃப் ஹால்டிகாட் அப்படின்ற ஒரு போர்ல பார்த்தா ராணா பிரதாப்பை தோற்கடிச்சிருக்காரு. அப்ப யார் யாரை எந்தெந்த இடத்துல எந்த வருஷம் அக்பர் தோற்கடிச்சிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான் வரலாற்றுல. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்கப்பா, முஸ்லிம் அல்லாதவர்களின் மீது ஓகேயா என்னது ஜிசியா வரி மற்றும் இந்து யாத்திரிகள் மீதான வரியை அக்பர் ஒழித்தார். அதான் பார்த்தா அந்த காலத்துல ஜிசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸ் இருக்குப்பா. அந்த ஜிசியா டாக்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா ஓகே, அப்ப யாருடைய ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா இஸ்லாமியர் ஆட்சி தான் நடைபெறுது. அப்ப இஸ்லாமியர்களோட கண்ட்ரோல்ல தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இருக்கிறதால பார்த்தா இந்த நாட்டுல நீங்க இருக்கீங்களே, அப்ப நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னு பண்ணா ஓகே, இங்க தங்கறதுக்கு உங்களோட பாதுகாப்பை நாங்க உறுதிப்படுத்துறதுக்காக எங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு வரி செலுத்தணும். அந்த வரி பேர் தான் பார்த்தீங்கன்னா ஜிசியா டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தா முஸ்லீம் அல்லாத இந்துக்கள், அதே மாதிரி சீக்கியர்கள், ஓகே பிற மதத்தவர் யாரா இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஜிசியா டாக்ஸ் அப்படின்றது ஒண்ணு கட்டணும். இந்த ஜிசியா வரியை முதல் முதலாக அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா டெல்லி சுல்தானியத்தில் உள்ள குத்புதீன் ஐபாக் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. இந்த குத்புதீன் ஐபாக் தான் முதல் முதல்ல என்ன பண்ணிருக்காரு, இந்த ஜிசியா வரியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதை ஒழிச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பர் அவர்கள் ஒழிச்சிருக்காரு. சரிங்களா? எஸ், அதே மாதிரி இந்துக்கள் மீதான புனித யாத்திரை வரி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இந்த புனித தலங்கள்லாம் இருக்கு தெரியுங்களா? சோ அந்த புனித தலங்களுக்கு இந்துக்கள் போறப்ப என்ன பண்ணும், வரி செலுத்திட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதையுமே யார் வந்து ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அக்பர் அவர்கள் ஒழிச்சிருக்காரு. அடுத்த பாருங்க, அக்பர் கட்டப்பட்ட இபாதத் கானா புதிய பதேப்பூர் சிக்ரி நகரில் உள்ள ஒரு மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இபாதத் கானா அப்படின்றது பார்த்தா ஒரு புதிய ஓகே கட்டிடம்பா. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா பதேப்பூர் சிக்ரி அப்படின்னு ஒரு பிளேஸ்ல இருக்கு. இந்த இடத்துல அக்பர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பல்வேறு மத தலைவர்கள் இருக்காங்க தெரியுங்களா? அந்த மத தலைவர்களோட ஒன்று கூடி பேசி புதுசா ஒரு மதத்தை வந்து உருவாக்கி இருக்காரு. அந்த மதத்துக்கு ஒரு பேருமே இருக்கு. என்ன மதம் அப்படின்னு சொல்லிட்டு போனா தீன் இலாஹி. ஓகே, என்ன மதம்? தீன் இலாஹி அப்படின்ற ஒரு மதத்தை தோற்றுவித்தவர் பார்த்தா அக்பர் அவர்கள் தோற்றுவிச்சிருக்காரு. சோ அதற்கான ஒரு கட்டடம் தான் பார்த்தா இபாதத் கானா. இங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த அறிஞர்கள்லாம் உட்காந்து பேசின்ற ஒரு இடமா பார்த்தா இருந்துச்சு. அடுத்த பாருங்க, அக்பரோட அவையில இருந்தவங்க முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா அபுல் பாசல் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அபுல் பைசி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. இந்த அப்துல் ரஹீம் தான் நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா கானி கானான் அப்படின்ற ஒரு பட்டத்துடன் அறியப்பட்டவர் பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம் அப்படின்ற ஒருத்தவர். அதே மாதிரி சிறந்த கதை சொல்பவர் பார்த்தீங்கன்னா பீர்பால், அதே மாதிரி ராஜா தோடர்மால், அதே மாதிரி ராஜா பகவன் தாஸ் மற்றும் ராஜா மான்சிங், இந்த மாதிரி நிறைய அதிகாரிகள் இருந்தாங்க. அதுவும் குறிப்பா இந்த ராஜா தோடர்மால் இருக்காரு தெரியுங்களா, இவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த நிர்வாகத்துறை, ஓகே, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே இவரோட கையில தான் இருந்துச்சு. இவர் பின்பற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செர்ஷா. ஓகே, செர்ஷா சூர் இருக்காரு தெரியுங்களா, அவருடைய ஓகே நிர்வாக சீர்திருத்தத்தை பின்பற்றியவர் பார்த்தீங்கன்னா இந்த ராஜா தோடர்மால் அப்படின்ற ஒரு அமைச்சர்ப்பா. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பதிவாக நம்ம வந்து பார்க்கணும். அடுத்து பாருங்கப்பா. ஓகே, ஜஹாங்கீரின் முழு பெயர் ஓகே சலீம். ஓகே, ஜஹாங்கீரோட முழு பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சலீம். ஓகே, அதே மாதிரி இவரோட ஓகே இளைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உலகை கைப்பற்றியவர் அப்படின்ற ஒரு மீனிங் கொண்டவர். அதே மாதிரி இந்த ஜஹாங்கீர் இருக்கார் தெரியுங்களா, இவருக்கு இவரோட தாத்தா இவங்களோட அப்பா மாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரியணை வந்து ஏறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை வந்து பெருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகளோட சண்டை போட்டு ஓகே ஸோ நம்மளோட அதிகாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்றதெல்லாம் இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவருக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஓவியம், சிற்பம், கட்டிடம் இந்த மாதிரி கலைகள் இருக்கு தெரியுங்களா, அதுலதான் பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. சரிங்களா? அதனால உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனா நூர்ஜஹான் தான் இருந்துச்சு. நூர்ஜஹான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஜஹாங்கீர் இருக்காங்க தெரியுங்களா, ஜஹாங்கீரோட மனைவி. சரிங்களா? சோ நூர்ஜஹான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் என்ன பண்றாரு, செல்லமா அழைச்சாரு. ஆனா அவங்களோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா மெஹருனிசா. ஓகே, மெஹருனிசா தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட உண்மையான ஓகே பெயர். அதே மாதிரி உண்மையான அதிகாரத்தை பெற்றவராக பார்த்தீங்கன்னா மெஹருனிசா அவர்கள் இருந்திருப்பாங்க. ஓகே, ஜஹாங்கீர் போர்ச்சுகீசியர்களுக்கும் பின்னர் ஆங்கிலேயர்களுக்கும் வர்த்தக உரிமையை வழங்கினார். அதாவது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வந்து ஆயிரத்தி அறுநூறுல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளோட இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையா பார்த்தீங்கன்னா வணிகம் செய்யறதுக்காக ஓகே அந்த ஓகே பட்டயத்தை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஓகே, விக்டோரியா மகாராணி கொடுத்த பட்டயத்தை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அதை வந்து கொடுக்குறப்ப முதல்ல என்ன பண்ணியிருப்பாரு, இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா அக்செப்ட் பண்ணியிருப்பாரு. சரி ஓகே நீங்க வந்து வணிகம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அக்செப்டும் பண்ணியிருப்பாருப்பா. அடுத்து பாருங்க, ஷாஜகானோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா குர்ரம். ஓகே, ஜஹாங்கீரோட இன்னொரு மகன் தான் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட பெயர் பார்த்தீங்கன்னா குர்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாஜகான் என்றால் உலகின் அரசன் என்ற ஒரு பொருள் இருக்கு. ஓகே, ஷாஜகான் என்பதற்கு உலகின் அரசன் என்ற ஒரு பொருளும் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா ஷாஜகானோட மூணாவது பையன். ஷாஜகானுக்கு மொத்தம் நாலு பசங்கப்பா. அந்த நாலு பசங்கள்ல மூணாவது பையன் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப். ஆலம்கீர் அப்படின்ற ஒரு பட்டத்தை சூட்டி கொண்டார். ஆலம்கீர்னானது உலகத்தை வெல்பவர் அப்படின்ற ஒரு பட்டம் பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய ஓகே சோ எஸ் அவுரங்கசீப் அவர்களுக்கு இருக்கு. அடுத்து பாருங்க, அவுரங்கசீப் இந்துக்கள் மீது ஜிசியா வரி மீண்டும் விதித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓகே ஃபர்ஸ்ட் போட்டது யாருப்பா, குத்புதீன் ஐபக். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணது யாருப்பா, அக்பர். மறுபடியும் அந்த ஜிசியா டாக்ஸை போட்டது யாருப்பா அப்படின்னு பார்த்தா இந்த அவுரங்கசீப். ஏன்னா அவுரங்கசீப் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் மட்டும் தான் வந்து ஒரு அரியணையில் இருக்கணும், அவங்களுக்கு மட்டும் தான் பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கணும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா எஸ் யார் அப்படின்னு பார்த்தா இந்த அவுரங்கசீப் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா முடிந்தவரை அவர்கள் பதவியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டனர் அப்படின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? எஸ்.
கிளியராப்பா இது வரையும்? அடுத்து பாருங்க இருபதாவது பாயிண்ட். ஓகே, அவுரங்கசீப்பின் ஓகே சிவாஜி காலத்தில் ஓகே சிவாஜி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தனது மராட்டிய மாநிலத்தை பேரரசாக அறிவித்துக் கொண்டார். யாரு? சிவாஜி. அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் சுத்தமா பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர டஃப் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஓகே சிவாஜி, யாருக்கு? அவுரங்கசீப்க்கு. அப்போ அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மிகப்பெரிய சண்டை அப்பப்போ வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதுல பார்த்தீங்கன்னா ஓகே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பேரரசராக அறிவித்துக் கொண்டவர் தான் பார்த்தீங்கன்னா ஓகே சத்ரபதி சிவாஜி அவர்கள்ப்பா. அடுத்து பாருங்க, அவுரங்கசீப்போட ஆட்சியின் முடிவுல ஓகே ஆங்கிலேயர்களால் மெட்ராஸ், கல்கத்தா மற்றும் பம்பாய் ஆகிய இடங்களில் தங்கள் வர்த்தக மையத்தை என்ன பண்றாங்க, பிரிட்டிஷ்காரங்க வந்து நிறுவிட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறு சொல்லிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மிக முக்கியமான அதிகாரிகள் பண்ணா வக்கீல். ஓகே அது யார் அப்படின்னு சொல்றோம், பிரதமருக்கு இணையானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே அடுத்து பாருங்க, மீர் பாக்ஷி அப்படின்றவர் பண்ணா ராணுவத்தின் பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே யாரு? மீர் பாக்ஷின்றவங்க ராணுவத்தோட பொறுப்பாளராக இருந்திருக்காங்க. காசி அப்படின்றவங்க பார்த்தா தலைமை நீதிபதியா இருந்திருக்காங்க. சதர் இஸ்லாமிய சட்டத்தை அறிமுகப்படுத்துகின்ற அமைச்சரா பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு வரலாறு வந்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஓகே முதல் இருபத்தஞ்சு பாயிண்ட். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே அப்போ ஓகே முகலாயர்கள் அப்படின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு வந்து யார் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம தலைவர் தான், அதாவது பாஷா. ஓகே பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் மற்றும் அவுரங்கசீப். ஓகே இதான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓகே யாரு? முகலாயர்கள். இதுக்கு நடுவுல தான் ஒருத்தர் வருவார், யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஷெர்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூர் வம்சத்தை சார்ந்தவர். ஒரு பதினைந்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை என்ன பண்ணியிருப்பாருன்னா ரூல் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர்களாக தான் இருந்திருப்பாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக இருக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ ஓகேப்பா. ஸோ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வகுப்புகள் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே இந்த இருபத்தஞ்சு பாயிண்ட்டுக்கான ஓகே பிடிஎஃப் அப்படின்றது நம்மளோட டெலிகிராம் குரூப்ல நான் வந்து கொடுக்குறேன். ஓகே நம்மளோட டெலிகிராம் குரூப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஏ பிளட்ஸ் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப் நேம். ஸோ மறக்காம நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் நான் எல்லா வீடியோஸ்க்கான பிடிஎஃப் அப்படின்றது கொடுக்குறேன். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். அதேமாதிரி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவனில் தீபாவளி சேல் அப்படின்றது போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு மெகா பேக் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில இருக்குப்பா. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அதுக்கான லிங்க் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம அந்த லிங்கை வந்து பயன்படுத்தி ஓகே ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்ற ஒன் பேட்ச் ஒன் சொல்யூஷன் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் தாராளமாக ஓகே யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சலாம். ஓகே நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.